ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. இன்றைக்கி காலையில் கோயிலுக்கு போயிருந்தோம். இன்றைக்கி வெண்ணைத்தாழி உற்சவமாக முன்னழகு பின்னழகுலாம் சுவாமிக்கு காட்டினாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. புஷ்ப பல்லாக்கில் சுவாமி வீதி உலா வர ஆரம்பித்தார். அப்போ வரும்போது கையில் வெண்ணெய் குடத்தோடு வந்தார். இந்த வெண்ணெய் குடத்தை பார்த்தா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்கன்னு ஐதீகம். சுவாமி வாசலில் எல்லோரும் பஜனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஊட்டியிலேருந்து நெய்வேலி, சேலம் எல்லாத்துலேருந்து எல்லா ஊர்களிலேருந்து பக்தர்கள் வந்து பஜனை கோலாட்டம் எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. சுவாமி வந்து முன்னழகு பின்னழகு ஆடும் பொழுது வெண்ணெயை வச்சுக்கிட்டு ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. உ உரியடி உற்சவம் நடந்துச்சு. உரி அடிக்கும்போது எல்லாரும் அதுக்கு அடியில் நின்று அந்த பால் வெண்ணெய் தயிர் வழியும் போது அதில் குளிச்சா குளிக்கிற மாதிரி எல்லாரும் கும்பலாக நின்று இருந்தாங்க. அது குளிக்கும்போது யார் மேலே படுதோ அவங்களுக்கு உடம்புல ஏதாவது வியாதி இருந்தால் அதெல்லாம் போக்கிடும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் நின்று இருந்தாங்க. அடுத்து கோலாட்டம். ஒரு பக்கம் கோலாட்டம் நடந்துட்டு இருக்கும்போது மறுபக்கம் சுவாமி பின்னாடியே வந்துட்டு இருந்தாங்க. சுவாமி வீதியில தான் கோலாட்டம், எல்லாரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. உரியில் வந்து வெண்ணெய், பால், தயிர் ஒரு ஒரு இதுலேயும் ஒவ்வொரு ஒவ்வொரு இது வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து சேலத்துலேருந்து வந்தவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ட்ரெடிஷ்னல் டான்ஸ் தான் இது ஆடுறது. இவங்கள வந்து நானூற்றி ஐம்பது கிராமம் இருக்காங்க இவங்க ஊரில். இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து இது மாதிரி அவங்களோட பண்டிகை நாட்கள், இது விசேஷங்கள் எல்லாத்துக்கும் இது மாதிரி டான்ஸ் தான் ஆடுவாங்களாம். ஒருத்தவங்ககிட்ட நான் கேட்டு விசாரித்து இதெல்லாம் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க தான் சொன்னாங்க, இந்த கிராமத்துலேருந்து வெளியிலெல்லாம் பொண்ணு எடுக்க மாட்டோம், பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து நாங்களே இந்த ட்ரெடிஷ்னல் டான்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நிறையா இடத்துல உரியடி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அது கீழே கு குளிக்கிற மாதிரி எல்லாருமே கும்பலாக நின்று அதை அந்த பாலில் வந்து எடுத்துக்கணும், நம்ம உடம்புல இருக்கிற வியாதியெல்லாம் போகும் அப்படின்ட்டு அந்த இடத்துல கூட்டமாக நின்று இருந்தாங்க. விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சு அங்கே இருக்கிறவங்ககிட்ட விசாரித்து நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்ட்டு. அவங்க தான் சொன்னாங்க, நம்ம உடம்புல அந்த பாலோ வெண்ணெயோ தயிரோ பட்டால் நம்ம உடம்புல இருக்கிற வியாதியெல்லாம் போயிடும்னு சொன்னாங்க. சரி, எனக்கு அந்த பாக்கியம் இந்த வருஷம் கிடைக்கல, பார்ப்போம் அடுத்த வருஷம் நமக்கு இந்த பாக்கியம் கிடைக்குதான்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைபும்.